தமிழக சட்டசபை கூட்டம் இன்று துவங்கியது. கள்ளக்குறிச்சியில் சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு இரங்கல். சாராயம் குடித்து பலியானோர் குடும்பத்துக்கு தலா 10 லட்சம் ரூபாய். ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு நபர் ஆணையம் அமைத்து முதல்வர் ஸ்டாலின் உத்தரவு. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 35 பேர் பலியான விவகாரம். சட்டசபையில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர சபாநாயகரிடம் அதிமுக கடிதம். Dinamalar முன்பே எச்சரித்தும் சாராயத்தை ஒழிக்காத போலீசார் லஞ்சம் வாங்கிக் கொண்டு கண்டுகொள்ளவில்லை என கருணாபுரம் மக்கள் வேதனை. கள்ளச்சாராயத்தை தடுக்காத திமுக அரசை கண்டித்து ஜூன் 22 ஆர்ப்பாட்டம். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அறிவிப்பு. கள்ளச்சாராயத்தை ஒழிக்க தலைவர்கள் வலியுறுத்தல். திமுக அரசின் அலட்சியமே 35 பேர் பலிக்கு காரணம் என நடிகர் விஜய் கண்டனம். வாட்ஸ்அப் குரூப் மூலம் சாராயம் கடத்தும் வியாபாரிகள் டோர் டெலிவரி செய்யும் வீடியோ வெளியானதால் அதிர்ச்சி.